என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவரே, என் எளிமையில் கை தூக்க வந்தவரே, என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவரே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் லூக்கா அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தை முப்பது. கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் தம்மை தாமே பெருமைப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களை இறைவன் எல்லா இடத்திலும் கடைசியானவர்களாய் நிறுத்தக்கூடியவராய் இருக்கின்றார். இதோ, எவன் ஒருவன் தன்னையே ஆண்டவர் முன்பாக தாழ்த்தி கொள்கின்றார்களோ அவர்கள்தான் இறைவனுக்கு முன்பாக முதலிடம் பெறுவார்கள். இதோ ஆண்டவரின் வார்த்தையின்படி இந்த நாளில் தம்மை மேன்மைப்படுத்தி தான் என்ற எண்ணத்தோடு வாழக்கூடிய எவருமே இறைவன் முன்பாக அவர்கள் முன்னிலைப்படுத்தப்படுவதில்லை. இறைவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வோம். ஆமேன். God bless you.